நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸில் கட் ப்ளவுஸில், அதாவது 3 டாட் ப்ளவுஸு, இதனுடைய பின்பக்க டாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பின்பக்க டாட் வந்து நீங்கள் எப்படி கரெக்டாக பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். அதாவது நம்ம முன் டாட்டில் மட்டும்தான் நம்ம கவனம் வைப்போம் தைக்கிறதுல. பின் டாட்டை பற்றி அந்தளவுக்கு கவனம் இருக்காது. எவ்வளோ மீறுதோ இடுப்புக்கு நம்ம பிடிச்சிடுறோம். ஆனால் அப்படி செய்யறதுனால என்னென்ன ஃபால்ட் வரும்னு பார்த்துக்கோங்க. நம்ம இந்த முன்பக்க டாட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த பின் டாட்லேயும் அந்த இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நீங்கள் மீந்ததை நீங்கள் இடுப்பு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் நம்ம போடும்போது நெக்கு நீங்கள் அழகாக தைச்சிருக்கலாம், ஆம்ஹோல் கரெக்டாக இருந்திருக்கலாம், எதிர் பார்ட் கரெக்டாக இருந்திருக்கலாம், எல்லாமும் தைச்சிட்டு இந்த பேக் சைடில் டாட்டை நம்ம கரெக்டான உயரமும் அகலமும் பிடிக்கல அப்படின்னா இங்கே பாருங்கள், இடுப்பு ஃபிட்டிங்காக இருக்கும், இந்த இடம் ஃபிட்டிங்காக இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பாடியில் இந்த பேக் சைடில் வர்ற லூஸ் வந்து நம்மளுக்கு இந்த சைடில் கொடுக்கும். இந்த சைடில் கொடுக்குற லூஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நெக்குக்கும் ஏறும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுருக்கம் கொடுக்கும் நம்மளுக்கு. ஃப்ரண்ட்டில் இதுவும் சுருக்கம் கொடுக்கும். நம்ம ஃப்ரண்ட்டில் ஆம்ஹோலில் தான் கரெக்ட் பண்ணுவோம் இங்கே சுருக்கம் இருந்ததுன்னா. ஆனால் இந்த இடத்துல சுருக்கம் வந்தாலும் நம்மளுக்கு ஃப்ரண்ட்லேயும் சுருக்கம் கொடுக்கும். அதை எப்படி கரெக்ட் பண்ணலான்றத சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் சென்டர் டாட் எடுக்கிறோம். இந்த சென்டர் டாட் எந்த அளவில் எடுக்கிறோம் அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் டாட், அதாவது சென்டர் டாட் நம்ம எடுக்கும்போது எந்த உயரத்தை பார்ப்போம் அப்படின்னா பாருங்கள், இது சென்ட்ரு, இந்த மிடில் செஸ்டோட அளவு நம்ம எப்படி கணக்கிடுவோம். நம்ம பாடி சுற்றளவில் மொத்த பாடி சுற்றளவில் 4ல் ஒரு பகுதியை நம்ம சென்டர் டாட் எடுப்போம். இது பார்த்தீங்கன்னா 40 சைஸு, 40 இன்ச்சு சைஸ் உள்ள ஒரு ப்ளவுஸு. இதில் பார்த்தீங்கன்னா சென்டர் டாட் எப்படி எடுத்துருக்கோம் பாருங்கள். இது சென்டர் டாட்டோட உயரம் 10 இன்ச்சு வரணும். எப்படி 10 இன்ச்சுனா நம்ம கரெக்டாக அந்த 10 இன்ச்சில் ஆரம்பிக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், 9 10 10 எங்கே வருது பாருங்கள், இந்த இடத்துல வருது கரெக்டாக. இப்போ நம்ம சென்டர் அந்த பாயிண்ட்டை வச்சு 1 இன்ச்சு கீழே நம்ம டாட் எந்த அளவுக்கு உயரம் வேணுமோ அதை வச்சு நம்ம இங்கே சென்டர் டாட்டுட்டு 1 இன்ச்சு தள்ளி தான் நம்ம எடுக்கணும். 1, 1.5, 1.25 நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் 1 இன்ச்சில் எடுத்துருக்கேன். கேப் பாருங்கள், சென்டர் பாயிண்ட்லேருந்து சென்டர் டாட்டு 1 இன்ச்சு தள்ளி தான் உங்களுக்கு வருது. இப்போ அதே மாதிரி தான் நீங்கள் பேக் சைட்லேயும் பார்க்கணும்.
பேக் சைடோட டாட் பாருங்கள் எவ்வளோ உயரம். நம்ம இந்த உயரத்தை எவ்வளோ வைக்கணுன்றதை கணிக்கிறது இல்லை. அகலம் மட்டும் எவ்வளோ துணி நம்மளுக்கு மீதியாக இருக்கோ அதை பிடிச்சிடுறோம். அதுவும் தப்பு. நம்ம அகலத்தையும் ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே நம்ம துணி பிடிக்கக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி அதிகமாக பிடிச்சாலும் இந்த மாதிரி டாட் வந்து இங்கே வந்து நம்ம கப் ஷேப் மாதிரி இந்த இடத்துல லூஸ் கொடுக்கும். நீங்கள் அதனால் என்ன செய்யணும், இந்த அரை இன்ச்சு பிடிச்சிட்டு மீதி உங்களுக்கு கொஞ்சம் துணி மீறுற மாதிரி இருந்ததுன்னா இங்கே பாருங்கள், இந்த சைடில் நீங்கள் இந்த சைடில் எவ்வளோ மீறுதோ எடுத்துகிட்டு நீங்கள் முக்கால் பங்கு அளவுக்கு நீங்கள் கிராஸாக கொண்டு வரலாம். அதில் வந்துட்டு நீங்கள் இந்த தையலோட ஜாயின் பண்ணிடலாம். அப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அது ஒன்று. இப்போ அகலத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், அகலம் அரை இன்ச்சுக்கு மேலே கூடக்கூடாது. உயரம் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த இடத்துல இந்த சைடில் லூஸ் வராமல் இருக்க நீங்கள் ஃப்ரண்ட்டில் மட்டுமே லூஸை பார்ப்பீங்க, பேக் சைடில் யாரும் லூஸை பார்க்குறதே இல்லை. முக்கியமாக பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பாருங்கள், இதை நம்ம அதே ஷோல்டர்லேருந்து சென்டர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ பண்ண காட்டுறேன். இந்த பேக் சைட் ஷோல்டர் சென்டர் பாயிண்ட்லேருந்து நீங்கள் நேராக வச்சு இந்த சென்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே பாருங்கள் 10 இன்ச்சு. இந்த மார்பு சுற்றளவில் 4ல் ஒரு பகுதி எது வருதோ அந்த அளவு ப்ளவுஸ் முறைப்படி நீங்கள் வச்சுக்க வேண்டியது. அங்கே பாருங்கள் 10 இன்ச்சு வருது. 10 இன்ச்லேருந்து இங்கே வருது பாருங்கள் டாட். நான் இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இது ஒரு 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 இன்ச் தள்ளி தான் நான் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பிடிக்கும்போது தான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபிட்டிங்காக வரும். இப்போ நான் எப்படி அதை அளவு பண்ணி பிடிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ நான் பின் டாட் பிடிக்காமல் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த சைட் ஜாயிண்டில் சைடுக்கும் இந்த சைடுக்கும் வச்சு சென்டர் வச்சு ஒரு பாயிண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கும் சைட் ஜாயிண்ட்டுக்கும் வச்சு வைக்கிறோம். அதே மாதிரி இது ஒரு டாட் வச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் இதை பாயிண்ட் பண்ணிட்டேன். இப்போ எவ்வளோ ஹைட் இருக்குது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் அளவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பட்டி இருக்குது பாருங்கள். ஐப்பட்டியை நம்ம முழுசாக அப்படி வச்சிடக்கூடாது. எப்பொழுதுமே இந்த ஐப்பட்டியோட ஜாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் சரியாக இருக்கும். ஏன்னா இது குண்டான ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து இந்த ஐப்பட்டியை அகலமாக வைப்போம். கொஞ்சம் சுற்றளவு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நம்ம இதை கொஞ்சம் சின்னதாக வைப்போம். அதனால் நம்ம ஃபுல்லாக அளவு எடுத்துக்கக்கூடாது. இந்த ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஜாயிண்ட்டுக்கும் தான் நீங்கள் அளவு எடுக்கணும்.
பாருங்கள், எனக்கு கரெக்டாக இவ்வளோ வருது. எவ்வளோன்றதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 2 இன்ச்சுக்கு வருது. பாருங்கள், கரெக்டாக ஒரு 2 இன்ச் அளவுக்கு வருது. இப்போ நான் இதை எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். இதுதான் அளவு. இப்போ நம்ம இதை ஒரு நீங்கள் அளவு டேப் வச்சு நீங்கள் பிரிக்கிறதை விட இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு மறுபடியும் இப்படி நாலாக மடிச்சிங்க அப்படின்னா இதனுடைய அளவு என்ன வருது பார்த்துக்கோங்க. இந்த அளவு தான் நம்மளுக்கு வருது. ஒரு அரை இன்ச் இந்த பக்கமும் அரை இன்ச் அந்த பக்கமும் ஒரு இன்ச் ஒரு இன்ச் அளவுக்கு வருது இந்த ரெண்டு டாட்டுக்கு. பாருங்கள், இந்த அரை அரை இன்ச்சாக நான் இப்போ இதை பிடிக்கிறேன். இது அகலம். உயரம் நான் சொன்ன மாதிரி இது எவ்வளோ உயரம் வருதுன்னு பார்த்துக்கணும் நம்ம. பாருங்கள், இந்த சென்டர் பாயிண்ட்டோட உயரம் பார்க்குறேன். இது 36 சைஸ் ப்ளவுஸ். இது 9 இன்ச்சு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 9 இன்ச்லேருந்து பாருங்கள், இதை இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தை பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ நான் வந்து இந்த அளவுலேருந்து எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கிறேன். இப்போ 9ன்னா இது கரெக்டாக 10 இன்ச்சு அளவுக்கு நான் டாட்டு மார்க் பண்ணுவேன். கீழே இது சென்டர் டாட் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு நேராக 10 இன்ச்சு எங்கே வருதோ இது 10 இன்ச்சு இங்கே தான் வருது. நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டாட்டோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், 4 இன்ச்சு அளவு நம்மளுக்கு இருக்குது. இந்த 4 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அதுதாங்க, இந்த 4 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக வந்து முடிக்கணும். இந்த அரை இன்ச்சில் நான் இப்போ பாருங்கள், இந்த 2 டாட்டும் நான் கரெக்டாக 4 4 இன்ச்சில் பிடிச்சிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளவுஸ் போடும்போது எல்லாமும் நம்மளுக்கு ஃபிட்டிங்காக இருந்தாலும் இந்த ஒரு டாட் நம்மளுக்கு சரியாக பிடிக்கல அப்படின்னா ப்ளவுஸில் பேக் சைட்லேயும் சரி, இல்லை சைட்லேயே நம்மளுக்கு லூஸ் கொடுக்கும். இந்த சைடில் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி தச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.